ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தங்குட்டி பாருங்க, தூக்கம் வந்து கலக்கு தட்டிடுச்சு. தூக்கம் பயங்கரமான தூக்கம் வந்துருச்சு. தண்ணி காய வச்சு காஞ்சிட்ருக்குங்க. பாப்பா காயத்ரி எல்லாமே தோசை சாப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ தூங்க தொட்டில் ஓட தூங்கிடுவான். அவன் கீழே படுக்க வச்சாலும் கத்த அழுகுறான். கையில் வச்சுட்டே இருக்க சொல்கிறான். தொட்டில் போட்டால் தூங்கிடுவான். ஆனால் குளிக்க வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காயத்ரி வச்சிருங்க சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குதா. இந்த தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் க்ளீன் பண்ணலான்னு நினைக்கும் போதெல்லாம் என்ன தெரியுங்களா மைண்டில் தோணுது, ஒரு சின்ன மாட்டுக்கண்ணாவது வாங்கலாம், இவ்வளோ புல்லு இருக்கே. பாருங்க, பேக் கேமராவில் காட்டுற பாருங்க. பாருங்க, எல்லாமே மாடு சாப்பிடக்கூடிய புட்கள் தான் அதிகமாக இருக்குது. பாருங்கள், இவ்வளோ புல் இருக்கே, சரி வேஸ்ட் பண்ணக்கூடாது, கழுது வாங்கணும்னு ஆசை, நல்லா வாங்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வாங்கினா கழுத மாடு வாங்கினா வாங்கலாம், ஆனால் விட்டுட்டு எங்கேயுமே போக முடியாது. ஒரு ஆள் வீட்டில் இருந்துகிட்டே இருக்கணும். ஒரு நாளாவது எங்கள் அம்மா வீட்டில் போய் தங்க முடியாது. ஏன்னா புல்லு போடணும், மூணு வேளைக்கு பார்க்கணும்ல, அதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. க்ளீன் பண்ணலான்னு பா க்ளீன் பண்ணி ஏதாவது கீரை போடலான்னு பார்த்தாலும் புல்லு வேஸ்ட் ஆயிருமேன்னு யோச யோசிக்க தோணுது. இப்படி எந்த ஒரு வேலைக்கு தடங்களாக இருக்கிற மாதிரியே மைண்டு குழப்பமாகவே இருக்குது. அதுதான் அப்படியே போட்டு வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த அடியில் நான் பாத்திரம் அந்த விளக்குற அடியில் இந்த இடத்துல சொன்னேன் பார்த்தீங்களா, முயலோ கோழியோ, முயல் வாங்கி விட்டால் பறித்து பங்கு போட்டுரும். ஏதாவது கோழியோ இந்த மாதிரி நிறைய ஐடியா இருக்குது. காசு எங்கேங்க வர்றதும் தெரிய மாட்டேங்குது, போகிறதும் தெரிய மாட்டேங்குது. இப்போ இந்த மாதம் இந்த இப்போ சம்பளம் வருதுன்னா நாளான்னைக்கே காலி காலி ஆயிடுது. எப்படியாச்சும் நானும் பார்த்து பார்த்து சரி சிக்கனமாக இருக்கணும்னு முடியவே மாட்டேங்குது. இதில் ஒரு ஐடியா பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஒரு நிமிஷம் வீடியோ என்ன பண்ணுறேன்ட்டு ஒரு சின்ன அப்டேட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.